Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
India Pakistan இடையே சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் ஆட்டம், அக்ரிமெண்ட் இல்லாட்டியும் ஒரு பாஸ், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கிறது. இதுல பார்க்குறோம், இந்தியா வந்து விட்டு கொடுத்து விட்டது அப்படின்னு காங்கிரஸ் தற்போது விமர்சிக்கிறது. பாஜக ஆதரவாளர்கள் பலரே கூட என்ன இப்படி நம்ம கைக்கு வந்ததை நழுவிட்டோமே அப்படின்றாங்க. But at the same time international லெவல்ல இந்தியாவுக்கான நற்பெயர் வந்து மீண்டும் ஒரு முறை கூடியிருக்கிறது. This is not an era of war அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து சொல்லி வந்தார். ஆனால் நம்மளோட இன்டெகிரிட்டிக்காக நம்ம வந்து பாகிஸ்தான் உள்ள வரைக்கும் போய் அடித்துட்டு வந்தோம். இந்த எவால்விங் சுச்சுவேஷனை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய கோரே கூட சிலர் கூட அப்செட்டா இருக்கலாம்.
இல்ல, இது எப்படி பார்க்கணும்னா, இந்த வார் இருக்கு இல்லையா, இந்த வாரே this is the war for peace.
S.
அமைதிக்கான ஒரு போர் தான் இந்த போரே தவிர போருக்கான போர் இல்லை. முதல்ல அதை நாம புரிந்து கொள்ளணும். இந்த விஷயத்துல ராஜதந்திர ரீதியா பாகிஸ்தான் வந்து முழுக்க தனிமைப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய வெற்றிங்க.
ம்
நீங்க பாருங்க, யுத்தம் ஆரம்பிக்கும் போதும் சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலும் சரி, பாகிஸ்தான் ஆதரிச்சு உலக நாடுகள் எதுவுமே பேசவில்லை.
ம்
மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கிற சீனா மாதிரி நாடுகள் கூட வெளிப்படை ஆதரவு தெரிவிக்கல. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றேன், எந்த ஒரு இஸ்லாமிய நாடு கூட பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடாக இருந்தாலும் கூட ஆதரிக்கல. நீங்க முன்னமெல்லாம் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் காஷ்மீர் பிரச்சனை ஐநா சபையில கிளப்பும் போதெல்லாம் பல இஸ்லாமிய நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவான நிலை எடுக்கிறத நாம பார்த்திருக்கோம்.
ம்
இப்ப அது கூட இல்ல.
ம்
அப்போ முழுமையாக தனிமைப்பட்டிருக்குங்கிறது ஐயா நரேந்திர மோடி அவர்கள் கிடைத்த, இந்த அரசாங்கத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்பது ஒன்று. ரெண்டாவது, சீனாவினுடைய ஆயுதங்களை தான் பாகிஸ்தான் வந்து முழுக்க இதுல பயன்படுத்துனாங்க. அந்த ஏர் டிஃபென்ஸ் அந்த கண்ட்ரோல் சிஸ்டம்ல அதான் பயன்படுத்துனாங்க.
ம்
அதெல்லாம் அம்பலப்பட்டு போச்சு, ஒண்ணுமில்லைன்னு ஆயிடுச்சு. இப்ப இந்த போருக்கு அப்புறமா சீனாட்ட வந்து ஏர் டிஃபென்ஸுக்காக ஆர்டர் கொடுத்த 12 உலக நாடுகள் அந்த ஒப்பந்தத்தெல்லாம் ரத்து பண்ணிரும் அப்படின்னு தான் இன்னைக்கு ராணுவ நிபுணர்கள் எல்லாம் கணிக்கிறாங்க. ரொம்ப பெரிய ஒரு நஷ்டம் சீனாவுக்கு ஏற்படும் இந்த யுத்தத்துக்கு அப்புறம். இது உண்மையிலே சீனாவுக்கு ஒரு பெரிய பாடம். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு ரொம்ப பெரிய பாடம்.
ம்
இன்னைக்கு காலையில தான் நம்ம என்ன தீர்மானம் போட்டிருக்கோம்னா, பயங்கரவாத தாக்குதலை இனிமே ஆக்ட் ஆஃப் வார், அது வந்து யுத்தம் அறிவிச்ச மாதிரி தான் நாங்க கருதுவோம் அப்படின்னு இந்தியா தனது கொள்கை நிலைப்பாட்டுல ஒரு புதிய முடிவு எடுத்திருக்கு.
ம்
முன்ன மாதிரி பயங்கரவாதிகள் வந்து தாக்குனா நாம அங்க இருக்கிற பயங்கரவாதிகள் முகாமை மாத்திரம் அழிக்கிறது, டெரரிஸ்டை மட்டும்தான் நாங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்றோம்னு சொல்றது, இந்த மாதிரியான ஒரு மென்மையான அணுகுமுறை இனிமே தேவையில்லை. இனிமே தீவிரவாத தாக்குதல் நடந்தா எடுத்த உடனே யுத்தத்தை நம்ம அறிவித்து போயிடலாம் அப்படிங்கறத இந்த ஆக்ட் ஆஃப் வார்னுடைய முக்கியத்துவங்க. எல்லாத்துக்கும் மேல பாகிஸ்தான்ல ராவல்பிண்டி, கராச்சி, இஸ்லாமாபாத் இந்த மாதிரி முக்கியமான நகரங்கள் அது எல்லாமே பெரிய சேதமாயிருக்கு.
ம் ம்
அவங்களுடைய கம்யூனிகேஷன் சிஸ்டம் உடைஞ்சிருக்கு, அவங்க ராணுவ வலிமை குறைஞ்சு போயிருக்கு. இன்னைக்கு இந்த சீஸ்ஃபயர் கூட டிஜிஎம்ஓன்னு சொல்றாங்க, director general of military operations.
ம்
அவங்க பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ இந்தியாவினுடைய டிஜிஎம்ஓ கூப்பிட்டு தான் நாங்க சீஸ் ஃபயருக்கு ரெடின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுவே அவங்க தோல்வியை ஒப்புத்து கொண்டதா அர்த்தம்.
ம் ம்
நீங்க சீஸ் ஃபயர் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க உடனடியாக இந்தியா ஒத்துக்கல. பல உலக நாடுகள் நம்ம கன்சல்ட் பண்ணி நமக்கு அதை பத்தின விஷயங்கள் சொல்லி நீங்க வேண்டுகோள் வைத்ததுக்கு அப்புறம் தான் நாம சமாதானம் ஆயிருக்கோம். இதற்கு முன்னால கார்கில் யுத்தம் கூட பல நாட்கள் நீடித்தது, பல வாரங்கள். 65, 71 யுத்தங்கள்ல ரொம்ப நாள் நீடிச்ச போர் இன்னைக்கு நாலே நாள்ல அதை முடிவு கொண்டு வந்திருக்கிறார். இப்ப கூட அந்த சிந்து நதியை நிறுத்தின அந்த ட்ரீட்டியை நாம திரும்ப பெற்றுக்கொள்வோம்னு சொல்லவில்லை. அது நம்ம அறிவிச்சதுதான். பாகிஸ்தானுக்கான ஏற்றுமதி தடை அதை நம்ம இன்னும் நீக்கல, அறிவிச்சதுதான்.
ம்
12ஆம் தேதி நம்ம இரு தரப்புலையும் பேச போறோம். அந்த பார்கெனிங், அந்த நெகோசியேஷன் ரொம்ப டஃபா இருக்கும். கொஞ்சம் கூட ஒரு அணு அளவும் விட்டு கொடுக்காத அளவுக்கு இருக்கும். முழுமையாக இந்திய நலன்கள் பாதுகாக்கப்படும். இந்தியாவுக்குள்ள பாகிஸ்தான் ஸ்பான்சர்டு டெரரிசம் இனிமே ஒரு அங்குலம் கூட இங்க வேலை செய்ய முடியாது. உள்நாட்டு டெரரிஸ்ட் தான், அதை நாம தனியா கவனிச்சுக்கலாம். அதுக்கு நம்மகிட்ட சிஸ்டம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால வெளிநாட்டில இருந்து உற்சாகம் பெற்று வரக்கூடிய பயங்கரவாதிகள் இனிமே இந்தியால வாலாட்ட முடியாதுன்னு நிலையை உருவாக்கி இருக்கிறார் மோடி அவர்கள். நம்ம அரசாங்கத்துக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய வெற்றி. பாகிஸ்தான் இதிலிருந்து மீண்டு வருவதற்கு, பாகிஸ்தான் மீண்டும் உலகத்தின் நன்னம்பிக்கையை பெறுவதற்கெல்லாம் இன்னும் பல வருஷம் ஆகும். இந்த சீஸ்ஃபயருக்கு அப்புறமா பாகிஸ்தான்ல பெரிய குழப்பம் வரும் பாருங்க. அடுத்த சில நாட்கள்லயே எங்க அதிபர் பதவி இழக்கிறது, பிரதமரையே கைது செய்யறது, இது மாதிரி நடவடிக்கை எல்லாம் பாருங்க.
sir, sorry to interrupt
இன்னும் வரக்கூடிய வாரங்கள் அதெல்லாம் ஒண்ணுன்னா வந்துட்டே இருக்கும். ஏன்னா பாகிஸ்தான் வந்து அது வந்து ஒரு காட்டுமிராண்டித்தனமான ஒரு தேசம். அதனால இந்த அளவு நாம் அடிச்சதுன்றது ரொம்ப பெரிய வெற்றி. இது வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியில இந்த மாதிரி அவங்க பாடம் புகட்டியதே இல்லை. லால் பகதூர் சாஸ்திரி தான் தைரியமா ஒரு நடத்தினாரு. இந்திரா காந்தி அம்மா பங்களாதேஷ் யுத்தத்தை நடத்தினாங்க. அதற்கப்புறமா ஒரு டிசிசிவ் வார், ஒரு லோ இன்டென்சிட்டி வார் ஐயா மோடி அவர்கள் பாகிஸ்தான் மேல நடத்தியிருக்கிறாங்க. இது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி என்பதுதான் நமது கருத்து.
Sir, developing story. இப்போ ஒரு breaking news வந்திருக்கு. நம்ம சீஸ்ஃபயர் வயலேஷன் நடந்துட்டு இருக்கு, தொடர்ந்து சீஸ்ஃபயர் வயலேஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த